ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிஹர தர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாச பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத படங்கள் பார்க்குறோம் தமிழ் மாத படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி பழங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர பலங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்தருக்குளுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்ருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்றைக்கி உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு உள் நுழைகிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் ராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில் இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் இதனை பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ல இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்தது தையமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் த இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால இந்த சூரியன் அயணம் மாறக்கூட காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேரு பக்ஷம் தொடங்குறதுன்னு பேரு மாலைய பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலைய பக்ஷம் ஆரம்பம் ஆகுது தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்ருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்ச தகுதியை தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்ப வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்பொழுது அதை நாம பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆறு அப்படின்றது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்ஷம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அதுக்கு பேர் மகாலய அம்மாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதங்கரமாக வருது இந்த புதன் திறமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்துலேயும் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டியில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிசின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடகள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான் தான் கொடுக்கலாமா இது சரி இதுக்கு அடுத்தது ஒன்பது இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தாறு மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாஸ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்டக்கூடிய அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பல்கூர் நிதித்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அது மூணு பிண்ட ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கிது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாகும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திர தாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை நாளாக அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுத்தக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளுடைய தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்னைக்கு தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பண்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா துலா சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் இந்த புரட்டாசி மாதம் வந்து பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய குதூகலம் என்னையா குதூகலம் அப்படின்னா ராசிநாதனே ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது பத்தொம்பதா பதினேழாம் தேதி மாதம் பிறங்கிறது பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராசிநாதன் ராசியில் வந்து இவ்வளோ நாளாக வந்து ராசிநாதன் நீச்சப்பட்டிருந்ததுனால ஒரு சின்ன பயம் இருந்திருக்கும் எதனால் அப்படின்னா எதிரையாவது விழுந்துருவோமோ தோற்றுடுவோமோ எங்கேயாவது வந்து விழுந்து போயிடுவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு மன க கஷ்டம் மன கிளேசங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கமான சிந்தனை இருக்கும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்ற ஒரு நிச்சய ஒரு மைண்ட் செட் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா துளாராசிலே ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நிச்சயமாக எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேர்ந்தே தீரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடமும் வலுப்பட்டு போகிறது பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புதனுடைய வீடு புதன் ஆட்சி பெற்று போய் மூலத்திரிகோண வீட்டில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார் இதன் மூலியமாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்பும் ஏன்னா குரு பார்வை இருக்கிறதும் அது இல்லைன்னா உங்களுடைய அதாவது ஊரில் போய் இந்த மடாதிபதிகள் அதை தவிர சித்தர்கள் இந்த மாதிரியான கோவில்களுக்கு போயிட்டு வர்றது பெரிய விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் ஏதோ பார்த்தேன்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதனால் வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த மாசத்துல வரக்கூடும் பொதுவாகவே இந்த மாச பலன் சொல்லும் பொழுது பார்த்த சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் சூரியனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் ராசியிலேயே சுக்கர பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி போய் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு வந்து பண வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய வெற்றிகள் நிச்சயமாக எழுதி வைக்கப்படும் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான தொழில் எப்படி இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழில் எப்படி இருக்கும் அது தோற வேலை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா அரியரசமாக கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஃபஸ்ட்டு தொழில் அப்படின்னாக்க தனக்காரனுடைய ஆதரவு இருக்கணும் தனக்காரனான குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை தன்னுடைய விசேஷ பார்வையினால் செலுத்துறாரு அதில் ஒரு ரெண்டு நாள் உங்களுடைய ராசிநாதன் இருக்காரு அப்போ தனத்துக்கு எந்த விதமான பெரிய அளவுக்கு பிரச்சனையும் வராது ஒரு ஜோதிடருக்கு ஒரு சா ஒரு ஜோதிடர் பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகருக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெறுது அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தனக்காரனான குரு ராசிக்கு எட்டில் இருந்தாலும் அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படும் சரி எதற்காக தொடர்பு ஏற்படும் உயர்கல்விக்காக போகிறதுக்கு உண்டான தொடர்பு ஏற்படும் சரி அடுத்தது வேலை நிமித்தமாக டெப்டேஷன் வேலை ஐடி செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு டெப்டேஷன் வேலை போடுவாங்க அப்போ அந்த டெப்டேஷன் வேலை போடும்போது இங்கே வாங்குற மாதிரி சம்பளம் நாலு மடங்கு சம்பளம் வாங்குவோம் அப்போ அது போல் இருக்கிற கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் அந்நிய தேசங்களில் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு ஆறில் பொறுத்தளவுக்கு ராகு பகவான் இருக்கிறார் அந்நிய மொழி அந்நிய மனம் சேர்ந்தவங்களோட தொடர்பு ஏற்பட்டு அந்நிய தேசங்களில் உங்களுடைய தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடியது நம்ம இப்போ இங்கே இருந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன் அந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை வெளியூர் வெளி வெளிநாட்டிலையும் பிஸ்னஸை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்துல ராகு ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார் அவருக்கு இடம் கொடுத்த குருவும் எட்டாம் இடத்துல இருக்கிறார் குரு எட்டாம் இடத்துல இருந்தால் பிரச்சனை பிரச்சனை எல்லாம் ஒன்னும் கிடையாது பயப்பட வேண்டிய தேவையில்ல ஏன்னா அவங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாரு அடுத்தது பன்னெண்டாம் இடம்ன்றது வலுப்பு இருது பன்னெண்டாம் இடம் வலுப்பு இருது பதினொண்ணுக்குரியவரும் பன்னெண்டுக்கு போறாரு அப்போ இந்த காலகட்டங்கள் நல்ல யோகமான காலகட்டங்கள்னு சொல்லாம யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாம் சரி துளாராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்போ இந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டம்னு சொல்லலாமா சொல்லலாம் அதே போல் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் இடத்தாதிபதி வக்ரமாக இருக்கிறாரு அதனால் கண்டிப்பாக இதுவரையிலும் திருமணமாகி ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளா நான் குலதெய்வத்துக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் குலதெய்வத்துக்கு உண்டான தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்ப இந்த தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா கண்டிப்பாக விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கு நான் நீண்ட நாளாக கான்ட்ராக்டில் தான் வேலை பார்க்குறேன் எனக்கு பனி நிரந்தரம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஆறில் உள்ள ராகுவினால் கண்டிப்பாக பனி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி வேர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்கா துளாராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம் சரி இந்த முப்பது நாளில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் வெளியூர் மாநிலம் ப பயணம் தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் அந்த சந்திராசிரம தினங்கள் எவைன்றதை நம்ம ஐயா சக்தி சோமையா சொல்லுவாங்க அதே போல் இந்த காலகட்டங்கள் அப்படின்றது பட்சம் உள்ள நாள் பட்சம் உள்ள நாள் மகாலயபக்ஷம்னா பித்திருபக்ஷம் உள்ள நாள் அப்போ பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு எந்த கோயிலில் போய் என்ன பரிகாரம் செய்யணுன்றதையும் நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இதில் இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துளாராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னெண்டு மணி பத்தொம்போது நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது அது அப்படியே கண்டினியூவாக வந்து இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னெண்டு மணி பத்தொம்பது இல்லை சா இரு மாலை நாலு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறது அப்போ இந்த மூணு நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து தவிர்க்க வேண்டியதுங்கிறது வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம் புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம் அதே மாதிரி பிரயாணங்கள் யாத்திரை எதுவும் செய்ய வேண்டாம் இதெல்லாம் உங்களுடைய மனநிலையை பாதிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் அந்த மனநிலை பாதிக்கிற போது நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரிவர இயங்காது அப்போ சரிவர இயங்காதுங்கிறதுனால அது வந்து பின்னாடி தொந்தரவு வரும் அப்போ பின்னாடி தொந்தரவு வர்றதுனால இந்த மூணு நாட்களும் தவிர்க்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து இது வந்து மாலையபட்ச மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதத்தில் மாலை அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம் முன்னோர்களுக்கு வந்து தில தர்ப்பணங்கள் கொடுக்கலாம் அப்போ தில தர்ப்பணம் அப்படின்னா திலனால் எள் தர்ப்பணம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்காவது நம்ம செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிறது தான் தில தர்ப்பணம்னு சொல்கிறது அப்போ இந்த தில தர்ப்பணம் மாலை அமாவாசையிலையும் பண்ணலாம் மகாபரன் என்றைக்கும் பண்ணலாம் அதே மாதிரி மத்திய அஷ்டமி அப்படிங்கிற தினத்துலையும் பண்ணலாம் இது மூணுமே இந்த புரட்டாசி தான் வருது இந்த மூணு நாட்களும் பண்ணலாம் இது வந்து ஏற்கனவே நம்ம ஐயா ஆரம்பத்தில் சொல்லும்போது இந்த மகாபரணியம் மத்திய அஷ்டமியிலலாம் பண்ணலாம்கிறத ஐயா சொன்னாங்க அதேமாரி இந்த மூணு நாட்களில் ஒரு நாள் வந்து வேதாரண்யத்துக்கு பக்கத்தில் கோடியக்கரை அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது அந்த கோடியக்கரையில் போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதனால் இற இறந்து போனவங்களுக்கும் வந்து புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கும் வந்து புண்ணியம் கிடைக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்போ இந்த கோடியக்கரையில் போய் பண்ணிட்டு வர்றது வந்து சால சிறந்ததாக இருக்கும் இப்போ இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கார் அதனால வந்து இந்த உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாமல் இருக்கிற பட்சத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு போய் இந்த நாலு வாரமுமே தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வர்றது சிறந்ததாக தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்றமான மாதம் இது ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கார் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு வெளிவோர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை தவிர உங்களுக்கு பதவி போக அந்தஸ்து எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது மொத்தத்தில் பார்த்திங்களேன்னால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம்